புதுடெல்லி தேர்தல் ஆணையம் விளக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு நபரால் நடத்தப்படக்கூடிய அமைப்பு அல்ல என்றும் அது 3 நபர்களை கொண்ட அமைப்பு என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. டெல்லி சட்டப்பேரவைக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் தேர்தலுக்கான பிரச்சாரத்தின் இறுதி நாளான இன்று டெல்லி முன்னாள் முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சி ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்தார். அப்போது தேர்தல் நடத்தை விதிகளை பாஜக மீறுவதாக கூறப்படுவதை தேர்தல் ஆணையம் புறக்கணித்து வருகிறது. ஓய்வுக்கு பிறகான அரசு பணியை பெறுவதற்காக ராஜீவ்குமார் பாஜக மீது நடவடிக்கை எடுக்க மறுக்கிறார் என நேற்று குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு பதில் அளிக்கும் விதமாக தேர்தல் ஆணையத்தின் எக்ஸ் பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ள பதிவில் டெல்லி தேர்தலை மையமாக வைத்து 3 பேர் கொண்ட ஆணையம் மீது அவதூறு பரப்பும் விதத்தில் தொடர்ச்சியாக விமர்சனங்கள் சுமத்தப்படுவதை உற்று நோக்கி வருகிறோம். தனிநபர் ஆணையமான இது இத்தகைய அவதூறு விமர்சனங்களால் திசை மாறாமல் அரசமைப்பு வரம்புக்கு கட்டுப்பட்டு செயலாற்றி வருகிறது என்று தெரிவித்துள்ளது. மேலும் டெல்லி தேர்தலையொட்டி அரசியல் கட்சிகளாலும் வேட்பாளர்களாலும் எழுப்பப்பட்டுள்ள புகார்கள் மீது 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகளால் வழிகாட்டு நெறிமுறைகளுக்குள்பட்டு உடனுக்குடன் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் நியாயமான முறையில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பது உறுதி செய்யப்படுகிறது என்று தேர்தல் ஆணையத்தால் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.